அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சயலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்த அட்சயத்தகவலை பதிவிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி என்ன பதிவு பார்ப்போமே, இது வந்து ஒரு ஆணுடைய ஜாதகம். அவருடைய பிறப்பின் லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கும்பமாக இருந்தது. இவருடைய வயது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 44 வயசு முடிஞ்சு 45 நடந்துகிட்ருக்கு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு குழந்தை வேணும், குழந்தை கிடைக்குமா அப்படின்னு பார்க்கணும்னு நினச்சார். இவர் வந்து வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்க, சரிங்களா? பிறந்தது தமிழ்நாடு, இப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறது பல வருஷமாக இருக்கிறது வெளி மாநிலத்தில் இருக்கிறாங்க, சரிங்களா? அப்போனா பிறப்பின் லக்னத்தை வச்சு ஜாதகம் பார்க்கும் பொழுது ஒரு சில நேரங்களில் சரியான நிகழ்வுகள் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னால அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற அந்த புதுமையான ஜோட முறையில் வந்து எங்களுக்கு பார்த்து சொல்லுங்கள் அப்போ நம்ம அணுகுனாங்க. அதன் அடிப்படையில் நம்ம வந்து பார்த்தோம். இன்றைய இவருடைய வயதின் லக்னம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மிதுனமாக இருந்தது. மிதுனத்தில் புனர்பூசம் 2 அப்படின்னு ட்ராவலிங் ஆகி போய்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு குழந்தைக்காக கேட்குறாரு. ஏன் குழந்தைக்காக கேட்குறாரு அப்படின்னா, லக்னாதிபதி யாருன்னா புதன், அவர் 5ஆம் வீட்டில் வீட்டிருக்கிறாரு. அதனால் ஜாதகருடைய எண்ணங்கள் குழந்தை சார்ந்து போய்கிட்டு இருக்கு. இயங்குகின்ற நட்சத்திரம் புனர்பூசம், குரு அவர் 2ல் இருக்கார், சரிங்களா? அப்படி இருக்கிறனால இவங்களோட எண்ணங்கள் வந்து குடும்பத்திற்கான நிகழ்வுகளாக போய்கிட்டு இருக்கு, சரிங்களா? அப்படி இருக்கப்ப நம்ம குழந்தைன்னு பார்க்குறப்ப 5ஆம் இடத்தை பார்க்கணும். 5ஆம் இடத்தின் அதிபதி யார் அப்படின்னா சுக்கிரன். அவர் எங்கே இருக்காருன்னா இந்த 5க்கு 3ல் இருக்கார், ஏஎல்பிக்கு 7ல் இருக்கார். அப்போனா இந்த காலத்தில் குழந்தை கிடைக்குமானா கிடைக்கும். இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது, நம்மளுடைய ஆசிரியர் உயர்திரு புதடுமூர்த்தி ஐயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னோம்னா, குழந்தை அப்படின்னா 2 பாகங்களை பார்க்கணும். ஒன்று 5ஆம் பாகத்தையும் பார்க்கணும், அடுத்து 3ஆம் பாகத்தையும் பார்க்கணும், அடுத்து 8ஆம் பாகத்தையும் பார்க்கணும். அப்போனா இவருடைய விந்தி நீந்தி போகின்ற தன்மை, ஆண் உறுப்பு விரைப்பு தன்மை, இந்த பாகங்களுக்கு உரியது 3ஆம் பாகம். அப்புறம் அந்த 3ஆம் பாகத்தின் அதிபதியாக இருக்கிறவர் யாருன்னா சூரியன். அவர் எங்கே இருக்காருன்னா இந்த 3ஆம் இடத்துக்கு 4ஆம் இடத்துல 1 2 3 4 அப்படிங்கிற இடத்துல இருக்கார். ஆனால் இந்த ஏஎல்பிலேருந்து என்ன 1 2 3 4 5 6 அப்படின்னா ஏஎல்பிக்கு 6ல் இருக்கார். அப்படின்னா ஜாதகருடைய தன்மைகள் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வேலை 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 வேலைன்னு போய்கிட்டே இருப்பாங்க. அப்படிங்கனால சரியான முறை வந்து கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. தன்னோட உடல் வெப்பநிலையை சீராக்கி வச்சுக்கிட மாட்டாங்க. கடினமான உழைப்பாளியாக இருப்பாங்க. வேலை பார்க்குற இடத்துல அதிகமான ஹீட்டான இடத்துல இருக்கலாம். அப்படி இருப்பதனால ஒரு சில நேரங்களில் ஒரு சில டிராபேக்ஸ் வர பிராப்தம் உண்டு. அப்புறம் ஜாதகரின் தன்மைகள் இங்கே டிராபேக்காக இருக்குது. ஆனால் அவருடைய 3ஆம் இடத்திற்குரிய சூரியன் எங்கே இருக்கார்? நல்லா இருக்கிறாரு, சரிங்களா? அது போக சுக்கிரனும் பாருங்கள், இந்த ஏஎல்பிக்கு 7ஆம் இடத்துல நல்லா இருக்கார், சரிங்களா?
அப்போனா இந்த குழந்தை அது சார்ந்த சமன் அப்படிங்கிற விந்து நீந்தி போகிற தன்மை, ஆணோர் பிறப்பு தன்மை ஜாதகரை சரி பண்ணால் அது சரியாயிருங்கிற மெத்தடை வந்து இங்கே சுட்டி காமிக்குது. அப்படி இருக்கும் பொழுது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா விந்துப்பை விதைப்பை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்முடைய ஆசிரியர் உயர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா என்ன சொல்லுவாங்க, அந்த 8ஆம் இடத்தையும் சேர்த்து பாருங்க அப்படின்னு சொல்லுவார். சரிங்களா? அப்புறம் இந்த 8ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது இந்த 8ஆம் இடத்தின் அதிபதி மகரத்தின் அதிபதி யாருன்னா சனி பகவான். இந்த வர 8லேருந்து என்னம்னா இவர் வந்து 8ஆம் இடத்துல இருக்காரு. எப்படி? 1 2 3 4 5 6 7 8. அப்படின்னா இந்த 8க்கு 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. சரிங்களா? ஏன் இருக்கிறாரு? அப்படி இருக்கிறனால அந்த விந்து பையில் உற்பத்தி பண்ணுற அளவுகள் கம்மியாக இருக்குது. ஏன் கம்மியாக இருக்குது? சனினா மெதுவானவர். ஒரு ஆற்று மணலில் தோண்டணும்னா நீர் ஊற்று பெருகி வரணும். கொஞ்சம் வரணும்னா இன்னும் ஆழமாக தோண்டணும். தோண்டினா தான் அந்த நீர் ஊற்று வரும். நீர் ஊற்று அப்படிங்கிறது சிறுக சிறுக வரும். அதுபோல் சனி பகவான் அப்படின்னால மெதுவானவர். உற்பத்தி பண்ணுகின்ற விந்தின் அளவு கம்மியாக இருக்குது. உடல் உற்பத்தி பண்ணுற அளவு கம்மியாக இருக்குது. எப்படி ஒரு பாறாங்கல் கருங்கல் இருக்கிற ஒரு கிணத்துல நீர் ஊற்று எப்படி இருக்குன்னா சொட்டு சொட்டாக வரும். ஆனால் அது வந்து கடுமையான கோடை காலத்துலேயும் கருங்கல் பாறையில் இருக்கிற கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி வற்றவே வற்றாது. அதுபோல் இவருடைய தன்மைகளை வந்து சிறுக சிறுக வந்தாலும், அதாவது உற்பத்தியின் தன்மை, அந்த விந்து உற்பத்தி பண்ணுற விதை பையன் தன்மை சிறுக சிறுக உற்பத்தி பண்ணாலும் உண்டானா உண்டு. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இப்போ நம்ம என்ன சொல்ல வர்றோம்னா, செவ்வாய் பகவான் 2ல் வீட்டிருக்கிறாரு. சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இயங்குகின்ற நட்சத்திரம் குரு. அவர் யாருன்னா 7, 10க்கு ஆதிபத்தியம் பெற்றவர். சரிங்களா? அந்த குரு பகவான் 2ல் விட்டுருக்கனால குழந்தை சார்ந்த அழுத்தங்கள் வந்து ஜாதகருக்கு உண்டானா உண்டு, இல்லைன்னா சொல்லலை. ஆனால் இந்த 10ஆம் அதிபதியாக வீட்டிருக்கிற குரு பகவான் 7ஆம் அதிபதியும் அவர் தான். அவர் வந்து என்ன செய்கிறாரு அப்படின்னா 2ஆம் இடத்துல வீட்டிலிருந்து தன்னுடைய பார்வையால் எங்கெங்கே பார்க்குறாரு? இவருக்கு 5ஆம் பார்வை உண்டு. 1 2 3 4 5. அப்புறம் 6ஆம் இடத்தை பார்க்குறாரு, அப்புறம் 8ஆம் இடத்தை பார்க்குறாரு, அப்புறம் 10ஆம் இடத்தையே பார்க்குறாரு. சரிங்களா? அப்படி பார்க்கறனால குரு 7, 10 ஆதிபத்தியம் பெற்றவர். அப்படின்னா 2 ஆதிபத்தியங்கள் கொண்டு வர இருக்கிறாரு. அப்படினால இவருக்கு தெரியுது, டாக்டர்ஸ் சொல்லுவாங்க இருந்து உற்பத்தி தன்மை கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்வதனால இவருக்கு மன அழுத்தங்கள் உண்டு. இருந்தாலும் இயங்குகின்ற நட்சத்திர புள்ளி குருவாக இருப்பதனால் அவர் இந்த 8ஆம் இடத்தை பார்வை விடுவதனால இவருக்கு ஒரு ரிலீஃப்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு நம்ம வந்து உணர முடியுது. அப்படி இருக்கிற தருவாயில் நம்மளுக்கு வந்து 8ஆம் பாகத்தை ஆக்குபை பண்ணுறது யாருன்னா சனி பகவான். அப்படி இருக்கிறனால காவல் தெய்வ வழிபாடு பண்ணும் பொழுது இந்த ஜாதகருக்கு புனர்பூசம் 2 முடிந்து புனர்பூசம் 3 இயங்கும் காலங்கள், அதாவது ஆஃப்டர் 10/7/2024க்கு அப்புறம் இவருக்கு வந்து குழந்தை கரு உண்டாக்குவதற்கான தன்மைகளை வந்து யார் கொடுப்பாங்க அப்படின்னா விந்து உற்பத்தி பண்ணுற விதைப்பை கருவியாக இருக்கிற சனி பகவான் அவர் தான் கொடுக்க முடியும். சரிங்களா? அதுக்கு தான் காவல் தெய்வ வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன மாதிரியான உணவுப் பொருட்கள் சாப்பிட்டா, என்னென்ன மாதிரியான தெய்வங்களை வழிபட்டா அப்படின்னு ஒரு 20 விதமான டிப்ஸ் வந்து எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பொதுவுடமூர்த்தி ஐயா வந்து குழந்தை பிறப்பிற்காகவே தனியாக கொடுத்துருக்குறாங்க. அந்த வழிமுறைகள் எல்லாத்தையுமே இந்த ஜாதகருக்கு நம்ம ஏற்கனவே சுட்டி காமிச்சிருக்கோம். சரிங்களா? அந்த வழிபாட்டு முறைகளையும் உணவு சார்ந்த சாப்பாட்டு முறைகளை எப்படி சாப்பிடுங்கிற விவரத்தை நம்ம சொன்னதுனால இந்த ஜாதகருக்கு காலத்தின் தன்மையில் எப்போ குழந்தை கிடைக்கணும் அப்படிங்கிற இயற்கையின் சட்டத்திட்ட விதிகளின்படி நம்மளை அணுகுறாங்க. அதன் அடிப்படையில் நம்ம அவங்களுக்கு அந்த பாயிண்ட்ஸை சொல்கிறோம். அவங்க வேகமாக கன்சீவ் ஆகிற தன்மைக்கு வந்துடுவாங்க. இவரின் செல்லப்பாட்டுனா இவர் சரி பண்ணிக்கிட்டாரு அப்படின்னா அவருக்கு வந்து குழந்தை உண்டு அப்படிங்கிறத நம்ம வந்து திட்டவட்டமாக சொல்ல முடியும். இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை அப்படிங்கிறது அட்சலக்கண பற்றி ஜோட முறை அப்படிங்கிறதும் இதை உருவாக்கினா நமது ஆசிரியர் உயர்திரு பொதுவுடைமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிந்து செல்கிற அனைத்து மூத்த குருமாவுக்கும் இந்த தருணத்தில் நம்ம வந்து நன்றி தெரிவிக்கிறோம். இதே வீடியோஸ் இங்கிலீஷ் வெர்ஷன்லையும் இருக்குது, பார்க்குறவங்க அதுலேயும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.